அந்த இடத்தில் அன்றைக்கு மாலை நடந்த பொதுக்கூட்டத்தில் இங்கிருந்து பல பல நபர்களும் அங்கே சென்றார்கள். அதில் என்னுடைய தாத்தா அப்பாவு ஆசான் அவர்களும் அன்றைக்கு அவருடைய இளம் வயது, அன்றைக்கு அந்த சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொள்வதற்காக அவரும் சென்றிருக்கின்றார். அங்கு அவர் என்ன கேட்டுக்கொண்டார் என்றால், காந்தி அவர்கள் என்ன கேட்டுக்கொண்டார்கள் என்றால், இங்கு வசதியானவர்கள், பொருள் இருப்பவர்கள், வசதியானவர்கள் கல்விக்கூடங்களை தொடங்குங்கள், கல்விதான் இந்தியாவை விடுதலை செய்ய உதவும் அப்படி என்று சொல்லியிருக்கின்றார்கள். அது இவருடைய மனதில் மிக ஆழமாக பதிந்தது. அதன் பிறகு அவர் இந்த பகுதியில் 3 பிரைமரி பள்ளிக்கூடங்களை தொடங்கினார். ஒன்று மேற்கோடு, இன்னொன்று மருதங்கோடு. மருதங்கோடு பள்ளிக்கூடத்தை சிஎஸ்ஐ சபை வாங்கியது. அது மலையடியில் ஒரு பள்ளிக்கூடம், அது வந்து ஆர்சி கோட்டார் மறை மாவட்டம் அதை வாங்கியது. இப்போ இந்த பள்ளிக்கூடம் மட்டும்தான் இங்கே இருந்தது, மேற்கோடு பள்ளிக்கூடம் மட்டும்தான் இருந்தது, அவருடைய கண்ட்ரோலில் இருந்தது. அன்றைக்கு ஒரு ஆசிரியருக்கு, தலைமை ஆசிரியருக்கு, அந்த பள்ளிக்கூடத்தில் வேலை பார்த்த தலைமை ஆசிரியர் எங்கள் பக்கத்தில் உள்ளவர் தான். அவருக்கு அன்றைக்கு சம்பளம் மாதம் 1 ரூபாய், ஒரு ரூபாய். ஆசிரியர்களுக்கான சம்பளமும் 1 ரூபாய் இப்படியெல்லாம் இருந்தது. 75 பைசா, 50 பைசா இப்படியெல்லாம் சம்பளங்கள் இருந்தது. அந்த இது திருவிதாங்கூர் அரசாங்கம் அதனுடைய ரெகக்னிஷன் உள்ளது. திருவிதாங்கூர் அரசாங்கம் எப்பாவது ஒருக்கா கொடுக்கும். சில சமயம் ஒரு வருஷத்தில் ஒரு தடவை கொடுக்கும், அல்லது 6 மாதத்திற்கு ஒரு தடவை, ஒரு 2 மாதங்களுக்கு ஒரு தடவை அவர்களுக்கு அந்த மேனேஜருக்கு அது கொடுக்கும். மேனேஜர் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். பள்ளிக்கூட மெயின்டெனன்ஸ் எல்லாம் அவர் தான் பண்ணிடணும். அதில் அரசாங்கத்திலிருந்து எந்த எய்டு அது ஹெல்ப் எல்லாம் கிடையாது. அப்போது இது சிரமமாக இருந்தது. என்றாலும் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த பள்ளிக்கூடத்தில் நானும் படித்தேன். என்ன எனக்கு இப்போ ஞாபகம் இருக்கிறது, நான் எங்களுடைய வீட்டிற்கு அருகாமையில் இருந்த பள்ளிக்கூடம், அங்குள்ள ஆசிரியர்கள் வீட்டில் வந்து என்னை தூக்கி கொண்டு போவார்கள், எடுத்துக்கிட்டு போவாங்க. ஒன்றாம் கிளாஸ்ல எல்லாம் படிக்கும்போது, 1, 2ல எல்லாம் படிக்கும்போது என்னை தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா மேனேஜரினுடைய பேரை எங்கிறதுனால தூக்கிட்டு போவாங்க. அப்படியே 4வது வகுப்பு வரை நான் இந்த பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அந்த நேரத்தில் இது சிறிது சிறிதாக சுதந்திரம் கிடைத்து தமிழ் மாநிலத்தோடு, அதாவது தமிழ்நாடோடு சேருகின்ற, அதாவது இந்த பகுதி கன்னியாகுமரி பகுதி தமிழ்நாடோடு சேருகின்ற போராட்டங்கள் நடந்தது. அந்த போராட்டத்தில் இவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதன் அடிப்படையில் இந்த பள்ளிக்கூடத்தை அரசாங்கத்திற்கு கொடுப்பதற்காக ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் அரசாங்கம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த பள்ளிக்கூடம் உங்கள் பள்ளிக்கூடத்தை நாங்கள், ஏனென்றால் அந்த சொத்தையும் சேர்த்து வாங்க வேண்டும். இவர்கள் சொத்தை கொடுப்பதற்கு தயாராக இல்லை. ஹரீஷுக்கு தெரியும், ஹரீஷுக்கு அப்பா இல்லை தெரியும். எங்களுக்குள்ள குடும்ப ஒரு சின்ன பிரச்சனைகளும் இருந்தது அதில். அதனால யாருமே இந்த சொத்தை அரசாங்கத்திற்கு விட்டு கொடுக்க விரும்பவில்லை.
1 ரூபாய் ஆண்டு வாடகைக்கு இந்த பள்ளிக்கூடம் கொடுக்கப்பட்டது. 1 ரூபா, ஒரு வருஷத்துக்கு 1 ரூபா வாடகை. அது இந்த மேனேஜர் வாங்கிடுவார். பள்ளிக்கூடம் அரசாங்கம் நடத்தும். அப்படி அரசாங்கத்தினுடைய ரெகக்னிஷன், அது தமிழ்நாடு அரசினுடைய ரெகக்னிஷன் இது கொடுக்கப்பட்டது. அதில் பார்த்தா தெரியும், அந்த ரெகக்னிஷனோட பிஎஸ்எஸ் ஸ்கீம்னு இருக்கும். இந்த பள்ளிக்கூடத்தினுடைய ஆரம்ப காலத்தினுடைய ரெகக்னிஷன் பிஎஸ்எஸ் ஸ்கீமில் உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம். ஆகவே அது அங்கிருந்து அந்த சொத்து தகராறினுடைய காரணத்தினால அது நாங்கள் ஓப்பனாக ஒத்துக்கிட்டோம். அந்த இடத்துல இருந்து அரசாங்கத்துக்கு இது சரண்டர் ஆகணும், எழுதி கொடுக்கணும் என்கிற ஒரு பிரச்சனை எங்கள் குடும்பத்துக்குள்ளே வந்தது. ஆகவே எங்கள் தாத்தா அதை கையெழுத்து போட்டு அரசாங்கத்துக்கு நாங்கள் இதை சரண்டர் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். அப்படி சரண்டர் பண்ணும்போது ஒரு கண்டிஷன், எங்கள் சொத்தை நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு எழுதியிருந்தாங்க. சொத்தை கொடுக்கல, அந்த பள்ளிக்கூடத்தை மட்டும்தான் கொடுத்தாங்க. பள்ளிக்கூடத்தினுடைய ரெகக்னிஷன். அப்போ சொத்து என்கும் போது அந்த பள்ளிக்கூடத்தினுடைய பில்டிங், அதனுடைய எக்யூப்மெண்ட்ஸ், அந்த பெஞ்சு, டெஸ்க்கு, இது அலமாரா, இதெல்லாம் அதில் அடங்கும். அதை கொடுக்க முன்வரவில்லை. அப்போதுதான் இந்த பகுதியில் ஒரு ரெவென்யூ புறம்போக்கு இருக்கிறதாக அரசாங்கத்தினுடைய கண்ணில் பட்டது. அது ஒரு சிறிய கட்டிடத்தை இங்கே கட்டி அந்த பள்ளிக்கூடத்தை இங்கே மாற்றினார்கள். அப்போது அந்த பள்ளிக்கூடத்தில் நிறைய பிள்ளைகள் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, நிறைய ஸ்ட்ரென்த் இருந்தது. இங்கே ஓலை ஷெட்டு தான் ஃபஸ்ட்டில் வந்தது, போட்டாங்க. அதன் பிறகு தான் கூரை மாற்றப்பட்டு கூரை தான், இந்த ஓலை கூரை தான் கொடுத்தாங்க. அதுலேயும் முதல் கூரைகள் போடுவதற்கு எங்கள் குடும்பத்தில் இருந்து தான் இதெல்லாம் செய்துக்கிட்டு இருந்தாங்க. பிறகு அங்கே வந்த தலைமை ஆசிரியர்கள் அதை வளர்த்தி கொண்டு வந்தார்கள். எனக்கு மிக்க நன்றி உண்டு. அந்த பள்ளிக்கூடத்தை மிடில் ஸ்கூலாக்கி, அதன் பிறகு ஹைஸ்கூல் ஆக்கி இந்த அளவுக்கு வளர்த்தி இருக்கிற அதன் பின்னால் இருக்கின்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் ஒரு கல்வி தீபம் இங்கே கொளுத்தப்பட்டது. அது அணையாமல் பாதுகாத்து இந்த அளவுக்கு வளர்த்தி இருக்கின்ற இந்த ஊரில் இருக்கக்கூடிய பெரியோர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் குறிப்பாக ஹரீஷ் இதனுடைய மிகப்பெரிய முயற்சி எடுத்திருந்தான். அவரு அந்த காலத்தில் அவருக்கு அப்பாயும் எல்லாரும் எடுத்திருந்தாங்க. நாங்கள் கொஞ்சம் விலகித்தான் நின்னோம், அது உண்மைதான். ஓகே, எனிஹவ் எந்த காரணமாக இருந்தாலும் சரி, இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு ஒரு ஒளி தீபத்தை கல்வி என்கிற தீபத்தை ஏற்றி இந்த அளவுக்கு வளர்த்திய அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதிலும் தலைமை ஆசிரியர் ஜெயராஜ் அவர் எப்படி என்ன தெரிந்தாரோ என்னவோ தெரியாது. ஒரு நாள் கூப்பிட்டாங்க, இப்படி ஒரு சின்ன டொனேஷன் வேணும்னு கேட்டாங்க. வேற ஒன்றும் சொல்லலை. நானும் முதல்ல யோசித்தேன், பிறகு ஓகே தரேன்னு சொன்னேன். நம்பர் அனுப்புனாங்க, அக்கௌண்ட் நம்பர், கொஞ்சம் காசு கொடுத்துருந்தேன். அதன் பிறகு என்னை இங்கே ஸ்கூல் டேக்கு வரணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. அதன் பிறகு அவருடைய இதில் என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பையும் சேர்த்துக்கிட்டார். வாட்ஸ்அப்பில் நிறைய ஃபோட்டோஸ் அனுப்பிட்டு இருந்தார். அவர் பாடின ஒரு பாடல் சென்ற ஆண்டு ஆண்டு விழாவுக்கோ ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் அவர் ஒரு ஆங்கில பாடல் பாடியிருந்தார். We shall overcome என்கிற அந்த பாடல். So we shall overcome என்கிற ஒரு பாடல், அது வந்து ரெண்டாவது உலகப் போர் நடைபெற்ற போது ஆங்கில படைகள் கிரிமியா என்ற இடத்தில் சென்றபோது அவர்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய நஷ்டம். கிரிமியாவில் கால்ரா வருது, ஆங்கில படைகளில் நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அப்போது அந்த படை தளபதி அவர்களை ஊக்கப்படுத்துவதற்காக எழுதிய பாடல் We shall overcome one day. நாம் என்றாவது ஒரு நாள் பெரிதாகும், வெளியே வருவோம், இந்த தீமைகளிலிருந்து இந்த கஷ்டங்களிலிருந்தெல்லாம் வெளியே வருவோம் அப்படி என்று எழுதப்பட்ட அந்த பாடல் அழகாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். I like it very much. I was so extremely happy on that. No headmaster does it. ஒருத்தரும் இப்படி இவ்வளவு ஆழமாக மாணவர்களை உற்சாகப்படுத்துவதற்காக இப்படி பாடல்களை புரிந்து கொண்டு அதை யதார்த்தமாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த பகுதிக்கு, இந்த மேக்கோடு பள்ளிக்கூடத்திற்கு ஜெயராஜ் என்கிற ஒரு அருமையான தலைமையாசிரியரை பெற்றதற்காக கடவுளுக்கு நன்றி. இந்த பகுதி மக்கள் சார்பில் நானும் உங்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன். நன்றி, வாழ்த்துக்கள். TCA என்கின்ற ஒரு வேர்ல்டு லெவல் ப்ரோக்ராம் ஒன்று இருக்கின்றது. German based company, German based training system, team centred interactive system. இவை ரெண்டும் மாணவர்களையும் இளைஞர்களையும் தங்களுடைய மனதை பக்குவப்படுத்திக் கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட மிகச்சிறந்த செயல்திறன் செயல்பாடுகள், ஒரு அமைப்புகள்.
ஜெர்மனியில் என்ன நடந்திருக்குன்னா, இந்த டிசிஐ வழியாகத்தான் ஹிட்லருடைய நாசி கொள்கையை அங்கிருந்து முழுவதுமாக மாற்ற முடிந்தது. மக்களுடைய மனதில் அது ஊறி போயிருந்தது நாசி கொள்கை. அதை மாற்றுவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு முயற்சி தான் டிசிஐ என்கிறது. ஆகவே உள்ளத்தை மாற்றுவதற்காக, மனிதனுடைய மனநிலையை மாற்றுவதற்காக, படிக்க முடியாதவனை படிக்க வைக்கிறதுக்கு ஆன செயல் திட்டங்கள் இவைகளை அனைத்தும் உள்ளடக்கிய ஒரு பேக்கேஜ் ஆகும். அதை என்னுடைய ட்ரெயினர். பிறகு இப்போ ரிட்டையர்ட் ஆகி 14 வருஷம் ஆச்சு. இப்போவும் கல்வி பணியிலே செய்து கொண்டிருக்கின்றேன். இன்று கூட சார் இன்னைக்கு கூப்பிட்டாரு, என்ன ஸ்கூல் டேக்கு வரணும்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூப்பிட்டுருந்தாரு, 2 வாரத்துக்கு முன்னால். அப்போ நான் 8ஆம் தேதி தான் இங்கே வந்து சேருவேன், ஊருக்கு வருவேன், அதுக்கு பிறகு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இன்னைக்கு காலமே சுமார் 11:30 12 மணி அந்த டைமுக்கு சார் கூப்பிட்டாங்க. சார் கூப்பிடலைன்னா நான் வந்திருக்க மாட்டேன் இன்னைக்கு. ஸோ அவ்வளோ ஹெக்டிக் ப்ரோக்ராம் இன்னைக்கு. இன்றைக்கு காலையில் HCL கம்பெனியினுடைய நான் Fatima public school group of இன்ஸ்டிடியூஷனுடைய அட்மினிஸ்ட்ரேஷனை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து HCL tech என்கிற ஒரு அமைப்பு இருக்கின்றது. அவங்க என்ன செய்கிறாங்கன்னா, 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து பிள்ளைகளை ரெக்ரூட் பண்ணி 6 மாதம் அவங்களுக்கு டெக்னிக்கல் ட்ரைனிங் கொடுத்து அடுத்த 6 மாதம் 10,000 ரூபாய் சம்பளத்தில் அவருடைய கம்பெனியில் எம்ப்ளாய் பண்ணுறாங்க. அதன் பிறகு அவர்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சு அவர்களை இந்தியாவில் உள்ள மிகச்சிறந்த கல்லூரிகளில் இன்ஜினியரிங் படிப்பதற்காக, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிப்பதற்காக அவர்களை அனுப்புகிறார்கள். அவர்களுக்கு இதுவரை 2.5 லட்சம் பேர்களை இந்தியா முழுவதிலிருந்து அவர்கள் ரிக்ரூட் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய ஒரு அந்த ஸ்கூல்லையும் அதை செயல்படுத்துவதற்காக நான் ஒரு நெகோசியேஷனில் இருந்தேன். அதனுடைய கான்ட்ராக்டை சைன் செய்யணும். அதனுடைய நெகோசியேஷனில் இருந்தேன். நெகோசியேஷன் முற்றுப்பெறல. சார் கூப்பிட்டதுனால இனி 18ஆம் தேதி வாங்கன்னு சொல்லிட்டு நான் இங்கே திருப்பி வந்துட்டேன். ஸோ அவ்வளவு நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றன. மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு என்பது இப்போ வேலை இல்லை வேலை இல்லை என்றெல்லாம் கூக்குரல் போடுறாங்க. அப்படி ஒரு செய்தியே கிடையாது. தகுதியுடையவர்கள் அனைவருக்கும் வேலை உண்டு, வாய்ப்புகள் உண்டு. இந்தியாவில் அனைத்து வகையான வாய்ப்புகளும் இந்தியாவில் இருக்கின்றது. அதை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒரு முறை ஐன்ஸ்டீன் அமெரிக்காவில் சென்றபோது அவரிடம் ஒரு நிருபர் ஒரு ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு கேள்வியை கேட்டார். நீங்கள் ஸ்கூலுக்கே போகலை, இன்னைக்கு உலகத்திலேயே மிகப்பெரிய மேதையாக இருக்கின்றீர்கள், கணக்கில் அவ்வளவு பெரிய புதிய கண்டுபிடிப்புகளை எடுத்து கண்டுபிடித்திருக்கிறீர்கள், பிசிக்ஸில் பெரிய அறிவாளியாக இருக்கின்றீர்கள், அப்படி இருக்கும்போது பள்ளிக்கூடங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் பள்ளிக்கூடத்துக்கு என்ன தேவை? பள்ளிக்கூடத்தில் கிடைக்காததெல்லாம் இங்கே படிக்கிறது எல்லாமே யூடியூப்ல இப்போ கிடைக்குது. உங்களுடைய ஃபோனை திறந்தா எல்லாமே கிடைக்கிறது. பிறகு எதற்கு பள்ளிக்கூடம் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டார்கள். அவர் என்ன சொன்னார்னா, the school is to train your brain to think. School எதுக்கு தேவைப்படுதுன்னா, இந்த யூடியூபும் மற்ற புத்தகங்களும் அனைத்து வசதிகளும் உங்களுடைய பிரெயினை கிரிட்டிக்கலாக திங்க் பண்றதுக்கு வைக்காது. Only school makes it, only school does it. பள்ளிக்கூடத்தினுடைய ஆசிரியர்கள் தான் அதை, அவர்களுடைய இன்டராக்ஷன் தான் இவர்களை டீம் லீடர்ஸ் ஆக்கிறது, டீம் பில்டர்ஸ் ஆக்கிறது, டீம் பிளேயர்ஸ் ஆக மாற்றுகின்றது. இப்போ பெரிய பெரிய உத்தியோகங்களில் வர வேண்டும் என்றால், பெரிய பெரிய வேலைகளுக்கு செல்ல வேண்டும் என்றால், அங்கே நம்முடைய சைக்காலஜிக்கல் டெஸ்ட் ஒரு முக்கியமான டெஸ்டாக இருக்கின்றது. 10 இன்டெலிஜென்ஸ் இருக்கின்றது, 10 இன்டெலிஜென்சஸ், மல்டிபிள் இன்டெலிஜென்சஸ். அதை பேஸ் பண்ணி தான் அவங்க கேள்விகளை கேட்கிறார்கள். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல தெரியும் என்றால் அவன் தேர்வு செய்யப்படுகின்றான். தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டிலிருந்து சுமார் 53 மல்டிநேஷனல் கம்பெனிகளுடைய சிஇஓ, அசிஸ்டன்ட் சிஇஓ இப்படியெல்லாம் இருக்கின்றார்கள். நம்முடைய கிருஷ்ணன்குட்டி சாருடைய மகனும் அதுல ஒன்று, பெரிய கம்பெனியினுடைய சபார்டினேட் லெவல் ஆபீசர். இப்படி பல ஆட்கள் இருக்கிறாங்க. இத்தனைக்கும் காரணம் என்னவென்றால் தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைப்பு முறை, தமிழ்நாட்டில் கொடுக்கப்படும் கல்வி. இந்த தமிழ்நாட்டு கல்வி என்று சொல்லும்போது அதற்கு அடிப்படை, அதனுடைய ஆரம்பம், அதனுடைய வித்து திரு காமராஜ் அவர்கள். காமராஜனுடைய எண்ணத்தில் பிறந்த அந்த பெருந்தன்மை இன்று தமிழர்களை, தமிழ்நாட்டில் உள்ள பிள்ளைகளை உலகத்தின் பெரிய பெரிய பதவிகளில் சென்று அமர வைத்திருக்கின்றது. சுமார் 70 நாடுகளில் பெரிய கம்பெனிகளினுடைய பொறுப்பிலும் அரசியல் பொறுப்புகளிலும் தமிழ்நாட்டில் படித்த மாணவர்கள் இருக்கின்றார்கள், பெரியவர்களாக மாறியிருக்கின்றார்கள். ஆகவே தமிழ்நாட்டினுடைய கல்வி நமக்கு மிக சிறந்ததாக இருக்கின்றது. நான் மாணவர்களுக்கு என்ன சொல்லுவேன் என்றால், உங்களுடைய ஆட்டிடியூட், எண்ணங்கள், உன்னுடைய மன எண்ணங்கள், மன வளம் என்று சொல்வார்கள். அந்த மன வளம் தான் உன்னை உயர்வாக கொண்டு செல்லும். அதற்கு ஒரு சிறிய ஒரு ஸ்டோரியில் உண்மையாகவே நடந்த ஒரு நிகழ்ச்சி. டெல்லியில் நெஹ்ரு ஸ்டேடியம் என்ற ஒரு ஸ்டேடியம் இருக்கின்றது, நான் போயிருக்கிறேன் அங்க. நெஹ்ரு ஸ்டேடியத்துக்கு பக்கத்திலேயே நெஹ்ரு பார்க்குங்கிற ஒரு பெரிய பார்க் இருக்கு. தினமும் மாணவ இளம் பிள்ளைகள் பெற்றோர்களோடு அங்கு வந்து விளையாடி செல்வார்கள். அதுக்கு பக்கத்தில் ஒரு எல்லா நாளும் மாலையில் ஐஸ்கிரீம் விற்கிற, அன்னைக்கு ஐஸ்கிரீம்ங்கிறது ஒரு பெரிய உணவுப் பொருள், அதை விற்கிறவர்கள், சுண்டல் விற்கிறவர்கள், ஒரு ஆள் இந்த பெலூன் விற்கிற ஒரு ஆள், பெலூனில் ஹைட்ரஜன் அடைச்சு கயரில் நூலில் கட்டி பிள்ளைகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருப்பார். அன்னைக்கு 1 ரூபா 50 பைசா எல்லாம் கொடுத்தா இது வாங்க கிடைக்கும். ஒரு பையன் இது எல்லா நாளும் வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தான், இவருக்கு அப்படியே விடுறது. ஒரு நாள் திடீரென்று இவருடைய கோட்டு பின்னாடி வந்து இழுத்துக்கிட்டு, ஷர்ட்டை இழுத்துக்கிட்டு இழுத்தான். உடனே இவர் கேட்டார், do you want any balloon, உனக்கு பெலூன் வேணுமான்னு கேட்டார். அப்போ இவன் சொன்னான், no no, I don't want balloon, balloon எனக்கு வேண்டாம். அவன் கேட்ட கேள்வி, will a black balloon fly like this? அவரு அதில் என்னன்னா சிவப்பு பலூன் பறக்க விட்டுருந்தாரு, வெள்ளை பலூன் விட்டுருந்தாரு, பச்சை பலூன் இருந்தது, மஞ்சள் பலூன் இருந்தது, வயலட் கலர் இருந்தது, பல கலர் இருந்தது. ஆனால் பிளாக் பலூன் இல்லை, பிளாக் கலர் பலூன் இல்லை. அதனால அவன் கேட்டான், will a black balloon fly like this? இதே மாதிரி ஒரு பிளாக் பலூன் ஃப்ளை ஆகாதா? அப்போ அவர் சொன்னார், கொஞ்சம் அவருக்கு ஷாக்கிங்காக இருந்தார், ஆலோசிச்சுக்கிட்டு சொன்னார், it is not the colour of the balloon that takes the balloon to the height, it is only what is inside. Balloon அதனுடைய கலர்ல மேலே போகாது, அதுக்குள்ள என்ன நீங்க அடைக்கிறீர்களோ அதை பொறுத்து அது மேலே போகும். ஹைட்ரஜன் அடைச்சா ஒரு அளவுக்கு போகும், ஹீலியம் அதுக்குள்ள அடைச்சாச்சுன்னா அதை விடவும் மேலே போகும். ஆகவே அதற்கு உள்ள என்ன இருக்கோ அதன் அளவுதான் உன்னுடைய உயரம். உன்னுடைய உள்ளத்தில் என்ன இருக்கின்றதோ அதன் அடிப்படையில் தான் உங்களுடைய உயர்வு. நீங்க உயர வேண்டும் என்றால் உங்களுடைய உள்ளத்தில் நன்மைகளை, பள்ளிக்கூடத்திலிருந்து கிடைக்கின்ற நன்மைகள், சமூகத்திலிருந்து கிடைக்கின்ற நன்மைகள் அனைத்தையும் உட்கொண்டு groom yourself. நாங்க என்ன சொல்லுவோம்னா, பெரிய பதவிகளுக்கு வர்றவங்களுக்கு groom yourself. உன்னுடைய குரூமிங் என்ன, இங்க எல்லாம் செடி நிற்கிது, இந்த செடியெல்லாம் பெருசா வளர்ந்துருக்கு, இதை அங்கங்க கட் பண்ணி விட்டுருந்தா இதுக்கு முன்னே பூத்திருக்கும். இது பூக்கலைங்கிறதுக்கு ஒரு காரணம் அதனுடைய it is not groomed, அதை கட் பண்ணி விடலை. ஆகவே உங்களுடைய கேரக்டர்ல இருக்கக்கூடிய சிறு சிறு தீமைகள், வேண்டாதவைகளை நீங்கள் எப்போதெல்லாம் வெட்டி வெட்டி விடுகிறீர்களோ அப்போது நீங்கள் அழகாக தெரிவீர்கள். உங்களுடைய வலிமை அதிகமாகும், நல்ல ஃப்ளவர்ஸ் வரும்.
நல்ல பூக்களாக மலர்ந்து இந்த உலகத்தில் மணம் வீச உங்களால் முடியும். இந்த பள்ளிக்கூடம் அதற்கு வித்திடட்டும். இந்த தலைமை ஆசிரியரும் அவரோடு சேர்ந்த ஆசிரியர்களும் என்னுடைய ஒன்று ரெண்டு மாணவர்களும் இங்கே ஆசிரியர்களாக இருக்கின்றார்கள். அவர்களையும் பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். எல்லோருடைய அன்பிலும் உறவிலும் நீங்கள் வளருங்கள். இந்த பகுதி ஒளிபெற்ற பகுதியாக வளர வேண்டும். அனைத்து இந்தியாவினுடைய சரித்திரத்தில் ஒரு முத்திரை பதிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்த மேக்கோடு பகுதி உருவாக வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. வருங்காலத்தில் அப்படி நடைபெறும். நிச்சயமாக இந்த பகுதியில் இருந்து பெரிய பெரிய மனிதர்கள் உருவாகுவார்கள். இப்போதே உருவாகி கொண்டிருக்கின்றார்கள். கம்பெனியினுடைய ஹெட், அமெரிக்கன் கம்பெனியுடைய ஹெட் வரை இந்த பகுதியிலிருந்து ஒரு பையன் வந்திருக்கான், டெக்னிக்கல் ஹெட். அப்போ அந்த அளவுக்கு நம்முடைய இந்த பள்ளிக்கூடமும் இந்த பகுதியும் சிறந்ததாக மலர வேண்டும் என்ற என்னுடைய ஆசையை உங்களிடம் கூறிக்கொண்டு, என்னை அழைத்த தலைமை ஆசிரியர்களுக்கும் மற்ற ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
Sir, dear sir.